ஹாய் கைஸ், எங்கள் அம்மா மாரியம்மன் கோயிலுக்கு பாத யாத்திரையாக போயிருந்தாங்க. அதுக்கான vlog தான் பார்க்க போகிறோம். அங்கே போய் அக்னி சட்டி எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 30 பேர் வந்து அக்னி சட்டி வந்து எடுத்தாங்க. பாத யாத்திரையில் போன எல்லாருமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாருக்கும் மாலை போட்டு சந்தனம் எல்லாம் தடவுதாங்க. இப்போ நானும் என்னோடய ஹஸ்பண்டும் போய் எங்கள் அம்மாவுக்கு வந்து மாலை போட்டோம். எல்லாரையுமே அந்த பக்தியோடு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருந்துச்சு. அக்னி சட்டி எடுக்கிறவங்களுக்கு அவங்க சொந்தக்காரங்க வந்து மாலையை போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்துச்சு. வேல் குத்தியும் ஒருத்தங்க வந்து வந்தாங்க. அந்த வீடியோவை நெக்ஸ்ட்டு வீடியோவாக நம்ம பார்க்கலாம். இதை பார்க்கும்போது திருவிழா ஞாபகம் தான் அதிகமாக வருது. அப்படி தான் இருந்துச்சு. 29 பேர்கிட்ட அக்னி சட்டி எடுத்தாங்க. அதுக்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அக்னியை வளர்த்து இப்போது அவங்க கையிலையும் கொடுப்பாங்க. எல்லாமே தயாராகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அக்னி சட்டியை எல்லோரும் கையில் ஏந்திருவாங்க. ரேடியோவில் பாட்டு போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கா ஃபஸ்ட்டு சாமி வர ஆரம்பிச்சது. அதில் ஒரு கட்டத்தில் எல்லாருமே சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி ஆடிக்கிட்டே அவங்க எல்லாருமே அக்னி சட்டியை கையில் ஏந்தி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வேல் குத்துன வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். பார்க்குறதுக்கும் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. எல்லாருமே அக்னியை கையில் ஏந்தினதுக்கு அப்புறமா அப்படி வரிசைக்காக நடக்க ஆரம்பித்தாங்க. ஒரு சிலருக்கு அருள் வந்து அப்படியே ஆடிக்கிட்டே தான் வந்தாங்க. ஒரு சிலர் அக்னியை கையில் ஏந்தையுமே நார்மலாகி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் நடந்துக்கிட்டே வந்து கோவிலை 3 டைம் சுற்றி வருவாங்க. அப்படி சுற்றி வரும்போது எல்லாரும் சத்தம் போட்டு ஆடிக்கிட்டு தான் வந்தாங்க. எங்கள் அம்மா 2 சட்டி கையில் எடுத்துக்கிட்டு நடந்து வந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் ரொம்ப அழகாகவும் எங்கள் அம்மா இருந்தாங்க. எல்லா சாமியுமே அழகாக தான் இருந்துச்சு. எல்லாருமே கோவில்கிட்ட வரையும் ஒரு நிமிஷம் நின்று கொஞ்சம் கொஞ்சம் பேராக நடக்க ஆரம்பித்தாங்க. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அக்னி சட்டியை எல்லாரும் இறக்குறதுக்கான இடத்துக்கு வந்து இறக்கிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.